மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சப் ஜூனியர் ஆண்கள் மாநில சாம்பியன்ஷிப் 2025 கான ஹாக்கி போட்டி வேலூர் நகரில் நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகத்தின் 37 மாவட்ட அணிகள் பங்கு பெற்றனர். இதில் மதுரை மாவட்ட அணி கலந்து கொண்டு அனைத்து போட்டிகளிலும் வென்றது. இப்போட்டியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட விளையாட்டு வீரர்கள் தமிழகத்தில் நடைபெற உள்ள தேசிய அளவிலான சப் ஜூனியர் ஹாக்கி போட்டியில் விளையாடுவதற்கான தமிழக அணிக்கான பயிற்சி முகாம் மற்றும் தமிழக அணி தேர்வு மதுரையில் நடைபெற உள்ளது. மாநில போட்டியில் முதலிடத்தை வென்ற மதுரை மாவட்ட அணி விளையாட்டு வீரர்களை அவர்களை மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் திருமதி சங்கீதா அவர்கள் வாழ்த்தினார். தன் மாவட்ட ஆக்கி சங்க தலைவர் ஏ.ஜி. கண்ணன், செயலர் ரமேஷ், பொருளாளர் ஆனந்த் சாம்ராஜ், மாவட்ட விளையாட்டு அலுவலர் திரு ராஜா மற்றும் சீனியர் கோச் பாலா கலந்து கொண்டு வாழ்த்தினர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
சப் ஜூனியர் ஆண்கள் மாநில சாம்பியன்ஷிப் 2025 கான ஹாக்கி போட்டி வேலூர் நகரில் நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகத்தின் 37
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.